Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தலைவிதியை மாற்றும் காலபைரவர் முறை பற்றி இப்பதிவில் நாம் இரண்டாம் பதிவாக காண்போம். இன்னும் சில சிற்ப நூல்களில் இடைநூற்று எட்டு வடிவங்களாகவும் குறிக்கப்படுகின்றன. இந்த எல்லா வடிவங்களிலும் சிறப்பான எட்டு வடிவங்கள் அஷ்டபைரவர் என்று அழைக்கப்படுகின்றன. பொதுவாக பைரவர் நீல மேனி கொண்டவராக, சிலம்புகள் அணிந்த திருவடியை கொண்டவராய், பாம்புகள் பொருந்திய திருவரையும் மண்டை ஓட்டை மாலைகள் புரளும் திருமார்பும் சூலம் பாசம் உடுக்கை மழு முதலிய தாங்கிய திருக்கரங்களை உடையவராய் கூறப்பட்டாலும், அஷ்டபைரவர் வடிவங்களாக கூறப்படும் பொழுது அவரின் வண்ணம், ஆயுதம், வாகனம் இவைகள் மாறுபட்டு காணப்படும். அறுபத்தி நான்கு வித பைரவ மூர்த்திகள். ஒரே பைரவர் எட்டு வகை பணிகளை எண் திசைகளிலும் ஏற்கும்போது அவர் அஷ்ட பைரவர்களாக தோற்றம் தருகின்றனர் எனவும், அவரே அறுபத்து நான்கு காலங்களிலும் அறுபத்து நான்கு பணிகளை ஏற்று செயல்படும் போது அறுபத்தி நான்கு வடிவங்களாக தோற்றம் அளிக்கின்றனர் என்று கூறப்படுகிறது. நீலகண்ட பைரவர், விசாலாட்ச பைரவர், மார்த்தாண்ட பைரவர், முண்டப்பிரபு பைரவர், விஸ்வஸ்தந்த பைரவர், அதிசந்துஷ்ட பைரவர், கேர பைரவர், சம்ஹார பைரவர், விஸ்வரூப பைரவர், நானாரூப பைரவர், பரம பைரவர், தண்டகர்ண பைரவர், இசாபாத்திர பைரவர், சீரிட பைரவர், உன்மத்த பைரவர், மேகநாத பைரவர், மனோவேக பைரவர், சத்ரபாலக பைரவர், விருபாஷ பைரவர், கரால பைரவர், நிர்பய பைரவர், ஆகர்ஷண பைரவர், பிரசோத பைரவர், லோகபால பைரவர், கதார பைரவர், வஜ்ரஹஸ்த பைரவர், மகால பைரவர், பிரகண்ட பைரவர், பிரளய பைரவர், அந்தக பைரவர், பூமி கர்ப்ப பைரவர், பீஷ்ண பைரவர், சம்ஹார பைரவர், குலபால பைரவர், ருண்டமாலா பைரவர், ரத்தாங்க பைரவர், பிங்களோஷ்ண பைரவர், அப்ரரூப பைரவர், தாரபாலன பைரவர், பிரஜாபாலன பைரவர், குல பைரவர், மந்திர நாயக பைரவர். பைரவர் நூற்றி எட்டு போற்றி. ஓம் காலாஷ்டமிநாத போற்றி. ஓம் காசிநாதனே போற்றி. ஓம் காது காவல் செய்பவனே போற்றி. ஓம் குரோத பைரவனே போற்றி. ஓம் கொன்றை பிரியனே போற்றி. ஓம் சண்ட பைரவனே போற்றி. ஓம் சட்டைநாதனே போற்றி. ஓம் சம்ஹார பைரவனே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் சிவத்தோன்றலே போற்றி.
ருத்ர பைரவர், பிதாமக பைரவர், விஷ்ணு பைரவர், வடுகநாத பைரவர், கபால பைரவர், பூத வேதாள பைரவர், இத்ருேந்திர பைரவர், திரிபுராந்தக பைரவர், வரத பைரவர், பர்வ வாகன பைரவர், சசிவாகன பைரவர், கபால பூஷண பைரவர், சர்வவேத பைரவர், ஈசான பைரவர், சர்வபூத பைரவர், சர்வபூத பைரவர், கோரநாத பைரவர், பயங்கர பைரவர், புத்தி முக்தி பயப்த பைரவர், கலாக்கினி பைரவர், மகா ரௌத்ர பைரவர், தட்சிணாபிஸ்தி பைரவர், கங்கை கரையில் கட்டங்கள் அறுபத்தி நாலு பைரவர். அதனால் காளியின் கோபம் தணிந்தது. உலகமும் காளியின் அழிவிலிருந்து காக்கப்பட்டது. குழந்தையாய் அவர அவர அவதரித்து காளியின் கோபத்தை தணித்த குழந்தைதான் சசித்திரபாலர். இந்த சசித்திரபாலர் சிவனுடைய மூர்த்திகளின் ஒன்று என்று நாய் வாகனத்தின் மீது அமர்ந்திருக்கும் அவரே பைரவரின் திருவடிவம் என்று லிங்க புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அஷ்டபைரவர் உற்பத்தி. இரணியாட்சன் மகனாகிய அந்தகாசுரன் பெரு சிவபெருமானை எண்ணி பஞ்சாக்கினி வளர்ந்து கடுந்தவம் செய்தான். அவனுடைய தவத்திற்கு இரங்கிய சிவபெருமான் அவனுக்கு காட்சியளித்தார். அசுரனும் தன்னை யாராலும் வெல்ல முடியாத பேராற்றலும் பெரும் போக நுகர்ச்சியும் தந்தருள வேண்டுமென வேண்டினான். சிவபெருமானும் அவன் கோரிய வரங்களை தந்தருளினான். சிவனிடம் வரம் பெற்ற அந்த அந்தகாசுரன் தேவர்களை அடக்கி அவர்களுடைய தேவியர்களின் கற்பை சூறையாடத் தொடங்கினான். மேலும் தோல்வியுற்ற தேவர்களை பெண் வேடத்துடன் பணிபுரியும் படி செய்து அவமானப்படுத்தினான். அப்படியும் அவனது ஆணவம் குறையவில்லை. அந்தகாசுரனின் கொடுமையை தாங்க இயலாத தேவர்கள் பெண் வேடத்துடனேயே சிவபெருமானை சரணடைந்து தங்கள் இன்னல்களை கூறினர். அவர்களது துயரத்தை கண்ட சிவபெருமான் மகா பைரவரை உற்பத்தி செய்து அந்தகாசுரனின் ஆண்மையை அழித்து தேவர்களின் துன்பத்தை போக்கும்படி கட்டளையிட்டார். மகா பைரவர் அதி உக்ரத்துடன் அவன் மீது போர் தொடுத்தார். அவருடைய கோபாக்கினியிலிருந்து அஷ்ட பைரவர்கள் தோன்றினர். அந்த எட்டு பைரவர்களும் தேவர்கள் அஷ்டமாதர்களை அழித்து இன்பம் பெற செய்ததுடன் எட்டு வாகனங்களையும் அளித்தனர். அந்தகாசுரனை மகாபைரவர் வென்று அவனை தனது சூலாயுதத்தில் குத்தி தூக்கியவாறு மூன்று குலங்களிலும் திரிந்தார். அவனுடைய உடலிலிருந்து வழிந்த குருதியை குடித்தார். அவன் அஞ்சி சோர்ந்தது.
ரஞ்சியதால் அவனை சூலாயுதத்திலிருந்து விடுவித்தார். முண்டகன் முதலிய அநேக அசுரர்கள் தோன்றிய போதெல்லாம் சிவபெருமான் அநேக பைரவர்களை உற்பத்தி செய்து அவர்களை அழித்து வருகின்றனர். அவர்களின் சம்ஹார பணி முடிந்த பிறகு ஈசான பாகத்திலுள்ள பைரவர் பதம் என்னும் இடத்தில் தங்கி சிவனை வழிபட்டு வருகின்றனர். ஒவ்வொரு ஸ்தலத்தையும் பைரவர் காப்பது போல ஈசான திக்கிலிருந்து காளி காத்து வருகிறார். பைரவருக்கும் பைரவிக்கும் ஈசான திசை உரியதாகும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.